முன்னொரு காலத்தில் அறிவால் உலகம் வியந்த தத்துவ ஞானி சாக்ரடீஸ். அவரை பலர் தினமும் கேள்விகளால் சூழ்ந்தனர். வாழ்க்கை பற்றி, மகிழ்ச்சி பற்றி, அறிவு பற்றி. ஒரு நாள் ஒரு இளம் மாணவன் அவரை சந்தித்தான். அவன் கேட்டான், ஆசிரியரே, நான் எப்படி தைரியமாகவும் அறிவோடும் வாழ முடியும்? சாக்ரடீஸ் சிரித்தார். அதற்கான முதல் படி, உன்னை அறிந்து கொள். மாணவன் குழப்பமடைந்தான். என்ன அர்த்தம் அதற்கு? நான் எனக்கு தெரியுமல்லவா? சாக்ரடீஸ் மெதுவாக நடந்தார். நீ உன்னை உண்மையாக அறியவில்லை என்றார். அவர்கள் அருகிலிருந்த ஒரு நதிக்கரைக்கு சென்றனர். சாக்ரடீஸ் சொன்னார், நீ இந்த நீரில் உன் முகத்தை பாரு. அது உன் முகத்தை மட்டுமே காட்டும். ஆனால் உன் உள்ளத்தை, உன் எண்ணங்களை, உன் ஆசைகளை காண முடியுமா? மாணவன் அமைதியாக பார்த்தான். அவரின் வார்த்தைகள் மனதில் ஒலித்தன. சாக்ரடீஸ் சிரித்தார். நீ தினமும் உன் எண்ணங்களையும் செயல்களையும் ஆய்வு செய். அப்போதுதான் உண்மையான நீயை அறிய முடியும். உன்னுள் அமைதி வந்தால் அதுவே அறிவு. அந்த நாளிலிருந்து மாணவன் ஒவ்வொரு இரவும் தன்னிடம் கேட்கத் தொடங்கினான். இன்று நான் என்ன நன்றாக செய்தேன்? என்ன கற்றுக்கொண்டேன்? மெல்ல அவனின் மனம் அமைதியடைந்தது. அவனுள் ஒரு புதிய ஒளி பிறந்தது. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உண்மையான அறிவு உன்னுள்தான்.